சேது காட்டும் இந்த கலையை பொறுத்த வரைக்கும் நேற்று சொல்லியிருந்தேன் நாலடி பள்ளத்தை வெட்டி அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து எட்டி மர பாவையை வச்சு எப்படி வந்து நம்மளையும் பாதுகாத்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் மற்றவங்களையும் வந்து பாதுகாத்து நம்ம வழி நடத்தணுன்றதுக்கு உண்டான வழியை நான் சொல்லியிருக்கேன் தீரா பகையை தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழியும் அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா எதிரிகளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் அவங்களுடைய வம்சத்தில் வந்து ஒரே ஒரு சின்ன புல்லு பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு அழிக்கிற வேலை தான் இந்த நாலடி பள்ளத்தை வெட்டி அதுக்குள்ளே வச்சுருந்து எட்டி பாவையை பிரயோகம் பண்ணி நம்ம வெற்றி பெறத்துக்கு உண்டான மிகப்பெரிய வேலையை தான் சொல்லியிருக்கேன் நான் நினைத்து இது நான்கு பாகமாக வரும் நான்கு பாகத்தில் ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொன்றுட்டா ஒரே ஒரு இதில் வந்து சொல்லி செய்ய முடியாது மற்ற வேலையும் விட்டுட்டு உங்களுக்காக இந்த வேலை செய்து கொடுக்குறேன்னு கேட்டிங்களானாக்கா இதனுடைய முழு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்து நீங்கள் மாந்திரிகம் செய்கிறதுக்கு ரொம்ப வந்து உதவியாகவும் உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும் சரிங்களா சரிங்க இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க இப்போ நாலடி பழத்தை வெட்டுறீங்க நாலடி பழ நாலடி பழத்தை வெட்டிட்டு மனுஷனை வந்து கேட்டிங்கன்னாக்கா நான்கு வகையாக வந்து பழி வாங்குறதுக்கு உண்டான வழி நான்கு வகையன்னு கேட்டீங்கன்னாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலுமே இருக்கக்கூடிய எதிரிகளை எந்த திசையில இருந்தாலும் திசை கட்டு போட்டு உங்களுக்கு உண்டான வேலைகளை செய்து எல்லாமே செய்து முடிக்கலாம் சரிங்க நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கனாக்கா நாலடி பழத்தை வெட்டிட்டீங்க நாலடி பழத்தை வெட்டிட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய குலதெய்வம் சொல்லக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து என்ன பண்ணீங்கன்னா மனசார வேண்டிக்கிட்டு அதனுடைய பேரை வந்து ஒரு டத்தில் எழுதி அது வந்து உங்களுக்கு வந்து தாய் மாதிரி போட்டுக்கிட்டு பண்ணுங்க முதல்ல வந்து திருநூறு எடுத்துங்க திருநூறு எடுத்துகிட்டு நாலு எடுத்து நான் அந்த நாலடி பழத்துக்குள்ளே உக்காந்துக்கிட்டா பண்ணிங்கன்னாக்கா இந்த மாதிரி மூணு பொம்மை நேற்று ஒரு பொம்மை வச்சுருந்தேன் இன்றைக்கி மூணு பொம்மை வச்சிருக்கிறேன் இந்த மூணு பொம்மை எதுக்காக கேட்டிங்கனாக்கா இதனுடைய நெஞ்சு மேலே இதனுடைய நெஞ்சு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மண் பாத்திரத்தை வாங்கிக்கோங்க இந்த மாதிரி மண் பாத்திரத்தை வாங்கி இதே மாதிரி தகுடம் எடுத்துக்கோங்க சரிங்களா இதே மாதிரி தகுடம் எழுதிட்டு எதிரியோட பேர் எழுதிட்டிங்க எதிரியோட பேர் எழுதிட்டுன்னா பார்த்தீங்கன்னா இதோடைய வந்து கீழப்படுக்கோஸ்ட் என்ன பண்ணி இதனுடைய நெஞ்சு மேலே வந்து வேப்பன் இருக்குது பார்த்தீங்களா வேப்பனியை மட்டும் வேப்ப வேப்பண்ணியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னாக்கா இது இந்த பொம்மையை நான் வச்சுருக்கேன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பொம்மையை செய்யணும் அது வந்து மெழுகால செய்யணும்னு கிடையாது சாக்கடை மண் குடவன் மண் அதுக்கப்புறம் இந்த ஈரக்குழி மண் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டி மரத்தினுடைய மண் அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா எருக்கஞ்செடியோட மண் அதுக்கப்புறம் மூணு வழி கூடுற மண் அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாக்கா மயான சாம்பல் அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா உத்து மண் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பாழடைஞ்ச வீடு பாழடைஞ்ச வீடுன்னு சொல்லக்கூடிய அது வந்து கொஞ்சோண்டு மண்ணு இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கொடி நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு மூணு கொடி நாலு கொடி எடுத்துகிட்டு வந்து ஏன்னு கேட்டாக்கா என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கனாக்கா கருவே பாரு ஒன்று அப்படின்வாங்க கருவே அறுத்துடுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் கொடியே வளராத அளவுக்கு ஒன்றுனா பிடிங்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா அப்பேற்பட்ட வேலை அது மாரணத்துக்கு இன்னும் அதிகமான வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்கும் இதுவும் அதுக்கு சமமான வேலை தான் இது எது எந்த எந்த விதத்துலேயும் இது குறஞ்ச வேலையெல்லாம் கிடையாது சரிங்களா இந்த வேலையை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இத்தனி மண்ணை எடுத்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா எருக்கம் பால் விட்டு ஏற்கனவே செய்ய சொல்லியிருக்கு இல்லையா இதுக்கு வந்து வெப்பாலம் பால்னு ஒன்று இருக்குது அந்த வெப்பாலம் பால் விடலாம் அப்படின்னா அத்தி பால் விடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுமாட்டு பாலை வந்த விட பால் எடுத்துக்கலாம் பசுமாட்டு பாலை எடுத்திங்கனாக்கா அந்த பசு மாடுன்றது இதுவாக போயிடும் அப்புறம் வேணாம் ஒரு மரமே மரம் ஒரு மரம் போனாக்கா அதுலேருந்து நூறு விதை வருது நூறு விதையில் இன்னொரு மரம் போச்சு ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எதுக்காக அழிக்கிற வேலையை வந்து ரொம்ப இதுவாக நான் சொல்கிறதில்ல கொஞ்சம் ஒரு இதுவாக சொல்லிட்டு போயிடுறேன்னாக்கா ஒரு மனுஷனை உருவாக்குறதுக்காக தாய் தகப்ப அது எல்லாமே சேர்ந்து எவ்வளவோ இது பண்ணுறாங்க அவங்கள உருவாகுறாங்க வளர்க்குறாங்க அவங்களுக்கு உண்டான பல விஷயத்துக்கு நன்மைகளை பல விஷயத்துல செய்துக்கிட்டு வராங்க ஆனால் அழிக்கிறன்றதை நீங்கள் முடிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அழிக்கிறாங்க ஒரு வேளை வந்து அவங்களுடைய இது வந்து நியாயமானதாக இருந்திருந்தாக்கா அது செய்கிற உங்களை தான் திரும்பி பாதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அனுபவிச்சதுனால சொல்கிறவங்களுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சப் உங்களுக்கு வந்து விரோதி இருக்கிறாங்க உங்களுக்கு வந்து எதிரியே இருக்காங்க அவங்க சாக்கணும் அவங்க வந்து அழிஞ்சு போகணும் அவங்களுக்கு கை கால் வராமல் போகணும் இது எல்லாமே பல வகையில் பல பிரச்சனைகள் இருக்குது செய்ய தான் செய்கிற இல்லைன்னு சொல்லலை ஒருவேளை அவங்க வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு செய்யாத ஒரு தவறுக்காக நீங்கள் அந்த தண்டனை கொடுத்தீங்கன்னா தண்டனை அங்கே போகாது உங்கக்கிட்ட தான் வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அதை வந்து பார்த்து செய்யுங்க அப்படி பார்த்து செய்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல திருநூறு வேணும் திருநூறு எடுத்துகிட்டு போய்ட்டாங்க வச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் திருநூறுலாம் வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டுன்னா பண்ணி திருநூறை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிங்க கேட்டீங்கன்னாக்காக்க உங்களை சுற்றி ஓம் என்ற அச்சாரத்தை போடுங்க அப்படின்னு நமச்சிவாய் என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்களான்னாக்கா உங்கள் கையால் அந்த திருநெல்வேலி வச்சுக்கிட்டு நான் சொல்லிக்கிறலே மலையாள பகவதினுடைய உடல் கட்டு மந்திரம் அந்த மந்திரத்தை இன்னும் ஒரு முறை சொல்லிடுவேன் இந்த உடல்கட்டு மந்திரன்றதை வந்து நீங்கள் போட்டுக்கணும் அதுக்கப்புறம் எட்டு திசை கட்டுக்குன்னு இப்போ சொல்லியிருக்கிறோம் நான் இதுக்கு உடல்கட்டு மந்திரமே போதும் எட்டு திசைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தையும் அதுக்கப்புறம் உங்களுடைய இதை வச்சு நீங்கள் அது செஞ்சு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கவசத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நாலடி பள்ளத்துக்குள்ளே உக்காந்து வேப்ப எண்ணெயை வந்து இந்த பொம்மையினுடைய மனசை அந்த இதயத்தில் வந்து அதை வச்சுடுங்க அதை வச்சுட்டு என்ன பண்ணீங்கனாக்கா இந்த மாதிரி மண் பாத்திரத்தை வந்து அது இது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணிங்க கேட்டீங்கனாக்கா நாலு பக்கமும் திரி போட்டு ஏற்றுங்க நான் அந்த அந்த விளக்கண்ணி அந்த வேப்பண்ணியில் நாலு பக்கம் திரி போட்டு ஏற்றுங்க அதுவும் எருக்கனுடைய திரியை தான் இருக்கணும் நீங்கள் போயிட்டு பஞ்சிலேயோ நூல்லையோ அதுக்கப்புறம் துணிலே எல்லாம் போடுவா எருக்கனுடைய நார் இருக்குது பார்த்தீங்களா அதில் தான் வந்து நீங்கள் அதை நீங்கள் இப்போ நார் எடுத்து திரித்து அது வந்து விளக்க விளக்கா ஏற்றணும் நாலு பக்கமாக ஏற்றிட்டீங்களா ஏற்றி முடிச்சு உடனே என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா நான் சொன்னேன் பாருங்க எத்தனி மண்ணு சொன்னேன் இல்லையா சாக்கடை மண் இந்த மண்ணெல்லாம் ஏற்றுனேன் இது ஏன் மண் புழுவே வாயில் மின்னு துப்புற வேலையெல்லாம் இருக்குது அதுக்கப்புறம் கிடையாது ரத்தத்து அது மேலே துப்புறமா அதெல்லாம் செய்யக்கூடாது நம்ம உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸை வந்து இன்னும் ரெண்டு பதிவில் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லி கொடுத்துட்றேன் இப்போதைக்கு இதை கேட்டு வச்சுக்கங்க நாலடி பள்ளத்துக்குள்ளே உக்காந்துட்டீங்க இந்த பொம்மைக்கு நெஞ்சு மேலே அந்த இதயத்து மேலே என்ன பண்ணீங்க ஒரு பச்சை மண் பாத்திரத்தை வச்சு பாத்திரத்தில் வந்து எருக்கனுடைய அதனுடைய நாரை வச்சு நீங்கள் நாலு பக்கம் திரி போட்டு வேப்பண்ணே போட்டுட்டீங்க அவங்களுடைய பேர்களை வந்து இந்த மாதிரி வந்து தகுட்டில் வந்து அவங்களுடைய பேர் வம்சவழி பேர் அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா அவங்க குலதெய்வத்து பேர் ஆளுங்களுடைய பேர் ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்குதான் மூணு பேருக்குதான் எத்தனை பேருக்கு அத்தன பேர்லாம் சேர்த்து வச்சு அதில் எழுதுறீங்க எழுதிட்டுனா பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னாக்கா ஐங்கோம் மை மட்டும் அதுமாதிரி தடவங்க அப்படின்னு கேட்டால் எட்டி தைலத்தை தடவலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டி விதையால் செய்யப்பட்ட அந்த இதை தடவலாம் அதுமாதிரி தே தடவிட்டு நான் பண்ணீங்கன்னாக்கா இது கோழியை ஏதோ ஒரு பலி கொடுக்குறீங்க இல்லையா அந்த பலி கொடுத்தது ரத்தத்தை அதுமாதிரி தடவி சுருட்டணும் அதை சுருட்டிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கனாக்கா அந்த எண்ணெய்க்கு அந்த எண்ணெய்க்குள்ளே அதை போட்டணும் எந்த எண்ணெய்க்குள்ளே நீங்கள் வேப்பண்ணியை வந்து வச்சுட்டு திரி போடுறீங்களையோ அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து அவங்களுடைய ஃபோட்டோ அவங்களுடைய துணி காலடி மண் இது எல்லாமே அதில் போட்டு இது நெஞ்சு மேலே வந்து நீங்கள் இந்த எண்ணெயை வச்சு விலைக்கு ஏற்றிட்டீங்க இந்த மாதிரி வந்து களிமண் மாதிரி செய்கிறீங்க இல்லையா செய்து என்ன பண்ணாக்கா தலைகிழா தொங்க வைக்கணும் கீழாக தொங்க விட்டுட்டு இதனுடைய உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணில் சரிங்கன்னாக்கா அவங்களுடைய பேர் எல்லாம் எழுதுங்க அவங்களுடைய பேரெல்லாம் மொத்தமாக எழுதுனதுங்களே எல்லாமே கை கால் மூக்கெல்லாம் மொத்தத்து அங்கே காரணமாக மொத்தம் உடம்புக்கு மொத்தத்தையும் எழுதி முடிச்சுடுங்க எழுதி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா தலை கீழே அதை கட்டிங்கன்னாக்கா இப்படி இல்லை இப்படி கிராஸைங்க தொங்க வைக்கணும் இப்போ இந்த மாதிரி கிராஸை தொங்க வைக்கணும் அதுக்கு வந்து ரெண்டு கொம்பு மாதிரி போட்டு மேலே அது கட்டிட்டு என்ன பண்ணீங்க இந்த விளக்குக்கு நேராக தான் இது தொங்கணும் இதில் வந்து கொளுத்துறீங்க இல்லையா அதனுடைய அனல் வந்து இது மேலே படுற மாதிரி இருக்கணும் உருகணும் இல்லைனாக்கா அது காஞ்சி எரிஞ்சு அப்படியே வெடிச்சு போகணும் புரியுதுங்களா அந்த மாதிரி செய்யணும் நீங்கள் அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை லிட்டர் எண்ணெய் கூட வாங்கிக்கிங்க அரை லிட்டர் எண்ணெய் எத்தினாலக்கா ஒரு மனுஷனை பெத்து எடுத்து வளர்த்து வருஷம் கடல வச்சுருக்கிறாங்க நீ வந்து பத்து நிமிஷத்தில் காசாக வச்சுன்னா இருபது நிமிஷம் சா வச்சு அதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை அதை போட்டு கொளுத்துனீங்களாக்கா அந்த வேப்பண்ணனுடைய இது வந்து அந்த உடம்புக்குள்ளே பட்டு அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே கந்து ஏற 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 அவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனையும் சண்டையும் தகராறும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இருந்து போயிட்டு அவங்க சுற்றி பண்ணிக்கிற மாதிரி போகிறதோ அவங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் சண்டை மாட்டிக்கிட்டு போகிறது இது எல்லாமே செய்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க அதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து எட்டினுடைய பாவையை வந்து பிரயோகம் பண்ணி செய்வாங்க சரிங்களா இது செய்துட்டிங்க எட்டினுடைய பாவை மேலே வந்து அதை வச்சுட்டீங்க வச்சு முடிச்சிட்டிங்க செய்துட்டிங்க சேர்த்துட்டீங்க எட்டி பாவையை வந்து எப்படி நாம கை கால் முடக்கிறதுக்கு உண்டான வழி செய்கிறதுன்னு சொல்கிறேன் நான் அவங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் இந்த ஹேண்டில் வச்சிங்க அவங்களுடைய பேரெல்லாம் தகுட்டில் ஏற்றிட்டீங்க அவங்க காலடி மண்ணெல்லாம் அந்த வேப்பானிலே போட்டுட்டீங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அது சொன்ன மாதிரி வந்து அத்தனை மண்ணும் கொண்டு வந்து நீங்கள் குருப்பமே சேர்த்துட்டீங்க அதுக்கு வந்து வெப்பாலம் பால் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எருக்கம் பால் அப்படின்னு கேட்டாக்கா வேறு எதுவும் மரத்தில் இருக்கக்கூடிய பால் இந்த பால் எல்லாம் விட்டு நீங்கள் சேர்த்துட்டீங்க ஏன் இன்னும் இன்னும் மலைச்சலத்தெல்லாம் வச்செல்லாம் செய்யக்கூடிய அசிங்கமான வேலையெல்லாம் இருக்குது அதெல்லாம் சொல்லக்கூடாது செய்யவும் முடியாது ஏன்னு கேட்டாக்கா அவ்வளோ கழிச்சு அந்த வேலைக்கெல்லாம் போகமாட்டாங்க யாருமே அதனால் இந்த வேலையை நான் சொல்லியிருக்கிறேன் அந்த பேரை எழுதிட்டீங்க எழுதிட்டோன்னா மொத்தத்தையும் போட்டு செய்து கிளீன் பண்ணி முடிச்சிட்டிங்களா என்ன பண்ணுங்கன்னாக்கா எட்டு எலுமிச்சு மழை உங்களுக்கு பலி கொடுத்துக்கணும் முதல்ல அதுக்கப்புறம் அதுக்கு பலி கொடுத்துக்கலாம் கோழியை பலி கொடுத்துட்டீங்க அதுக்கு கோழியை கோழியை பலி கொடுத்துட்டு அது அதுலேயே அந்த பழத்துலேயே போட்டு புதைக்கணும் அது புதைக்கிறதுக்கு உண்டான வழி நான் சொல்கிறேன் உங்களுக்கு இன்னொரு பதிவில் சொல்லிக்கிட்டு வரேன் இதை போட்டு எரிச்சிட்டீங்க எரிச்சிட்டோம்னா அதுக்கு நேராக கட்டி தூங்க வச்சிட்டீங்க மறுநாள் போகணும் அன்றைக்கே வந்து பண்ணிவிட்டு மூடியெல்லாம் வச்சுட்டவங்க மேலே பிளாஸ்டிக் கவர் மாதிரிலாம் போடுறீங்களோ இல்லை ஏன்னா பேப்பர் போடுறீங்களோ ஏதோ மழை வந்தால் நனையாத மாதிரி போடுங்க அதே மாதிரி நாலடி பழத்தை வெட்டிட்டு அதுக்குள்ளே உக்காந்து நீங்கள் மந்திரத்தை சொல்லிட்டீங்க உங்களுக்கு உடல்கட்டு மந்திரத்தை போட்டுக்கிட்டீங்க அதுக்கப்புறம் எழுந்திரிச்சி தூரமாக வரீங்க வந்துருச்சு வந்து வந்துட்டு உடனே என்ன பண்ணிங்க கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் அங்கேருந்து வந்த உடனே தூரமாக வரீங்க வந்து அந்த தகுட்டுக்கு மேலேருந்து அந்த எண்ணெய் கீழே வரைக்கும் வரைக்கும் எது எந்த இது பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு வந்து நல்லா ஒரு பிளாஸ்டிக் பை மாதிரி போட்டு மூடி விட்டுட்டு வாங்க அந்த அனல் பட்டு அந்த பிளாஸ்டிக் போயிட்டு பை எரிஞ்சுட்டு போகுதுன்ற பயமெல்லாம் வேணாம் புரியுதுங்களா அப்படி எரிஞ்சாக்கா மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கிறதுக்காக தான் அது எரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சு அப்படி அப்படி வந்து நீங்கள் மழையும் இல்லாத மாதிரி இருக்குது ஆள் நடமாட்டமும் இல்லாத செய்யுங்களாக்கா மேலே போட்டு எதுவும் மூட வேண்டிய அவசியம் இல்லை திடீர்னு ஒரு ஆட மாடோ கோழியோ கூட அந்த பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன் அதுக்கு எதனால் ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த வழியாக இந்த உங்களுக்கு இந்த வழியை சொல்கிறேன் சரிங்களா இதை செய்து முடிச்சிட்டீங்க செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா அது எரியுது பார்த்தீங்களா அந்த பொம்மை அந்த பொம்மைக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நாலு தகடு எழுதுங்க எப்படியுமே வந்து நீங்கள் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை நாலஞ்சு பேரவோ இல்லை ஒரு ஆளவோ நீங்கள் வரனாக்கா அதை எழுதி நான் அந்த தகுட்டில் எழுதி என்ன பண்ணி இந்த ஆணியில் போட்டு குத்துறாங்க இல்லையா அந்த மாதிரி வந்து தகுட்டோட சேர்ந்த ஆணியை சுருட்டி அப்படியே குத்தி விட்டுருங்க கழுத்தாட குத்துறீங்களோ மார்பாட குத்துறீங்களோ அடிவெளத்துல குத்துறீங்களா இல்லை கை காலில் குத்துறீங்களா எங்கே குத்துறீங்களா சரி அது வந்து எப்படி வந்து கை காலை முடக்கிறதுக்கு உண்டான கட்டி எப்படி போடுறதுன்றதுக்கு வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் சொல்லி கொடுத்துறேன் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆளுக்கு உண்டான தானே ஓடி போயிட்டு அவங்கள வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இல்லை வீட்டுக்குள்ள பிரச்சனையால் போயிட்டு அவங்க தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியும் அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏற்படுற பிரச்சனை உங்கள் மேலே எந்த விதமான விஷயமும் வராத அளவுக்கு தான் நீங்கள் செஞ்சுக்கணும் தேவை சரிங்களா அது மாதிரி செஞ்சு நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து நாளை குறிக்கணும் நீங்கள் இவங்களுக்கு வந்து சனி சனிக்கிழமையா உங்களுக்கு உகந்த நாளும் தேர்ந்தெடுக்கலாம் இல்லைனாக்கா செவ்வாய்கிழமை சனிக்கிழமைன்றது வந்து மிகவும் நல்ல நாள் தான் செவ்வாய் என்பது வந்து கேட்டிங்களனாக்கா ரத்த காயங்கள் எடுப்பு ஏற்படுவதற்கும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உடல் உறுப்புகள் இருந்து ஏதாவது துண்டிக்கப்படுவதற்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கா அவங்களுக்கு கண்ணு ஏதாச்சும் ஒன்று டேமேஜ் ஆகிறதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்யலாம் ஆனால் சனிக்கிழமைன்றது வந்து முழுக்க முழுக்க ஆள் வந்து உயிரை வாங்கிறதுக்கு உண்டான வேலை செஞ்சிடும் அதை பார்த்து நீங்கள் உசாராக வந்து உங்களுக்கு தேவையான ஆளை செஞ்சுக்குங்க அந்த இடத்த விட்டு இந்த பூஜையை போட்டுவிட்டு மேலே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நாலு எலுமிச்சம் தலை ஒன்று கழுத்து ஒன்று இந்த அதுக்கப்புறம் வந்து அடி வைத்தனை ஒன்று காலாண்டு ஒன்று உங்கள் தலையை சுற்றி நீங்கள் வச்சு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வாங்க வெளியில் வந்தோன்னா அந்த பள்ளத்தில் வெட்டின உள்ள ரெடி இல்லையா அதில் நாலு மூலியில் நாலு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்துருங்க பலி கொடுத்துட்டு வட்டிங்களா இதனுடைய மந்திரத்தை சொல்கிறோம் இந்த மந்திரம் வந்து நீங்க உஷாராக பார்த்து சொல்லிட்டு இது ஒரே மந்திரத்தை இந்த நாலுக்குமே நீங்க பயன்படுத்திக்கணுமே தவிர அதுக்கு ஒரு மந்திரம் இதுக்கு ஒரு மந்திரமெல்லாம் கிடையாது நான் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை இந்த நாலு வகையான மா மாந்திரிகத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம் சரிங்களா எது நேற்று போட்டு நேற்று சொன்னது வந்து கேட்டீங்களாக்கா இவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் அந்த பாவியை சேர்ந்து சொல்லியிருக்கலாம் இன்னைக்கு சொல்றதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை ஊற்றி அந்த பொம்மையை அந்த எண்ணெயை ஊற்றி தலைக்கிழமை பொம்மையை வந்து தகுடு எழுதி வச்சு செய்கிறதுன்றதை சொல்லியிருக்கிறோம் கோழியை பலி கொடுத்து அந்த ரத்தத்தை வந்து அந்த தகுடு தடவுன்னு சொல்லியிருக்கிறேன் நாளைக்கு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து கை கால் வந்து எந்த பக்கத்தில் கட்டி வச்சிங்களாக்கா எந்த பக்கத்தில் வந்து அவங்களுக்கு கை கால் வராமல் போகும் கை கால் விலகாமல் போகும் ஒரு அடிப்பட்டு கையோ காலை துண்டிக்கப்படுறது இது எப்படி காலை துண்டிக்கிறது அதுக்கப்புறம் என்னக்கா தலையில் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து நோய்களை உருவாக்குறதுன்றதை நாளைக்கு நானும் தெளிவாக போட்டு சொல்கிறேன் சரிங்களா இன்றைக்கி இதை இதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்றேன் அந்த மந்திரத்தை கேட்டு நீங்கள் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஞாபகத்தில் வச்சு செய்வது கரெக்டாக சரிங்க ஒரு ஒரு மந்திரத்தையும் நம்ம பயன்படுத்தி செய்ய போதும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மந்திரம் ஆகப்பட்டதை கொஞ்சம் பொறுமையாக மனப்பாடமாக செய்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க ஏன்னா மந்திரன்றது வந்து நம்மளை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு பெரிய இதுவாகவே இருக்கும் உசாராக செய்யுங்க ஓம் சங்கராய சிவ ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் நித்திய ரூபாய ஓம் ஓம் உலகநாயகிய ஓம் ஓம் மகிராசுர பத்தினிய ஓம் ஓம் கால பைரவாய ஓம் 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 கபாலி பைரவாய ஓம் ஓம் திரிபுர எரித்தவ எரித்தவரை ஓம் ஓம் எதிரியை அழித்து தலையை திருங்கு கையை முறி காலை முறி குடலை பிடுங்கு நெஞ்சை நெஞ்சை பிளந்து இதயத்தை பிடுங்கு வாயில் வாயும் கையும் உடனே கட்ட இடுப்பை நீயும் எரித்து தள்ள எதிரியின் வாழ்வும் எதிரியின் வாழ்வும் எதிரியின் சூழ்ச்சியும் எல்லாம் எரிந்து போக போக ஓம் ஓம் நசிவாய நம ஓம் இதுதான் என்னுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை நீங்க எத்தினி முறை சொல்றீங்க இருபத்தி ஏழு முறையாவது உக்காந்து சொல்லிட்டு வரோம் இல்லை நாற்பத்தி எட்டு முறையாவது சொல்லிட்டு வரோம் இந்த மந்திரத்தை அங்கே சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து எந்திரிச்சு வந்த உடனே நீங்க நான் எலுமிச்சம் பாயத்தனை சொன்ன மாதிரி உள்ளே நாலு எலுமிஷம் வைத்த பலி கொடுத்துருங்க வெளியில் வந்தாலும் நாலு ஏழு நிமிஷம் பயத்தை பலி கொடுங்க அந்த இடத்த சுற்றி ஒன்று இது ப பண்ணுங்கள் இதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா கோழியை பலி கொடுக்குறது பன்றியை பலி கொடுக்குறது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா ஆட்டை பலி கொடுக்குது எது உங்களுடைய உங்களுடைய பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருக்குதோ அவ்வளோ பிரச்சனைக்கு நீங்கள் பலி கொடுத்தே ஆகணும் இந்த பொம்மையெல்லாம் கடைசி ஆளை வந்து நீங்கள் அழிச்சே திருவண்ண முடியும் பண்ணீங்கன்னாக்கா இது எல்லாமே கோழியை வெட்டுறீங்களா ஆட்டை வெட்டுறீங்களா இல்லை பன்றியை நீங்கள் பலி கொடுக்குறீங்களா அப்படியே அந்த பள்ளத்திலே போட்டு மூடிட்டு தான் வரணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து அதே இடத்துல வந்து சமைச்சி சாப்பிட்றது ரத்தமா கொடுக்கப்புறம் சமைச்சு செய்யவே கூடாது இன்னொரு விஷயம் இருக்குது கோழியை வந்து கட் பண்ணி ரெண்டா பிரித்து போடுற வேலையெல்லாம் இருக்குது அது தான் செய்ய இருக்கும் வந்து நான் வந்து வந்து அடுத்த நாளைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன் எப்படி கைகள் எந்த பக்கத்துல இருந்து முடக்கிறது எப்படி முடக்கிறது எங்க தகுட வைக்கிறது எந்த தகுடை வச்சிங்கன்னா இவங்களுக்கு வந்து இது கரெக்டா வேலையை செய்யும் தலையில் என்ன அடிக்கணும் நெத்தில என்ன அடிக்கணும் அதுக்கப்புறம் நெஞ்சில் என்ன செய்யணும் கை காலில் என்ன செய்யணுன்றதை வந்து நாளைக்கு இந்த பதிவுல வந்து உங்களுக்கு நான் போட்டு வரேன் சரிங்க இந்த மந்திரத்தை வந்து நீங்க இந்த நாலு வகையான மாந்திரிகத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம் இந்த கையை ஓடி காலை ஓடி நெஞ்சியை நெஞ்சு பிளந்து எடுக்கணும்னா சொல்றாங்க இல்லையா அது நீங்க சொல்லும் போது மட்டும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தெற்கு முகமாக உட்காந்து சொன்னீங்கன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் ஏன் கேட்டிங்கன்னாக்கா வடக்கு முகமோ கிழக்கு முகமோ மேற்கு முகமோ சொல்கிறது மேற்கும் தெற்கும் சொல்லலாம் எந்த காரணத்து கொண்டு வந்து வடக்கவும் கிழக்க மட்டும் உக்காந்து பார்த்து சொல்லாதீங்க அந்த எண்ணெய் வேப்பெண்ணை வந்து நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து நான் பண்ணி அந்த தகுட்டில் போட்டு நீங்கள் அதில் சொல்ல அதில் வந்து கேட்டீங்கன்னாக்கா குழி தாயலம் எட்டி தாயலாம் ஐங்கோழை தாயிலும் இந்த மாதிரி வந்து மையம் வச்சு அதில் பூசிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும் உசாராக பார்த்துங்க இடா குடம்பென செஞ்சுட்டு நீங்கள் பிரச்சனையில் இல்லை இல்லாமல் கூட இருக்கிறவங்களும் பிரச்சனை மாட்டி கொடுத்துருப்பாருங்க ஏன் கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்தை இதை வந்து செய்கிறோம் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும் அது செஞ்சு இந்த பொம்மைகளெல்லாம் உறு பொம்மையெல்லாம் போட்டு அது ஏற்பாடு பண்ணி அந்த நாலடி பழத்துக்குள்ளே உக்காந்து நீங்கள் மொடமாக்குறதுக்கு உண்டான வேலை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அவங்கள வந்து செயல் எடுக்கிறதுக்கு உண்டான வேலை அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா அவங்க கண் பார்வை போடுறதுக்கு அதுக்கப்புறம் அவங்க வாய் வாய்க்கோணையாக போகிறதுக்கு இதுக்கெல்லாம் பல வகையில் பல பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உண்டான வழியை வந்து நான் எப்படின்னு சொல்லித்தரேன் இது நாள் பதிவில் பத்து பதிவே கூட போடலாம் ஆனால் இது நாள் பதிவில் நான் முடிச்சு கொடுத்துறவங்களுக்கு அடுத்த பதிவு எல்லாம் நிறையா இருக்கிறதுனால இதை பாருங்கள் பார்த்து செய்யுங்க உங்களுக்கு தேவை ரொம்ப முக்கியமான விஷயத்த போட்டிருக்கோம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நான் இன்னொரு நாளில் பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்